பெருமாளுக்கு மாமனாரான பத்மாவதி தாயாருடைய அப்பா வந்து ஆகாசராஜ் பெற்றார். அழகான கோவில் பெற்றார். கோவில் கட்டி இருக்கக்கூடிய தொண்டை மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு இந்த விதமான குறைச்சலே இருக்கக்கூடாதுன்னு எல்லா விதமான வைபவம், பொன் தட்டுகள், பொன் வட்டில்கள், பொன் பொன்னால் இருக்கக்கூடிய ஆபரணங்கள் எல்லாம் பெருமாளுக்கு சூட்டி சூட்டி அழகு பார்க்குவாரு. ஒரு ஒரு நாளும் பார்த்து அழகு பார்க்குவாரு. லட்சணமா பெருமாளுக்கு புஷ்பத்துல அந்தந்த ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு தங்க புஷ்பங்களால் பூக்களால அர்ச்சனை நடக்குமா. பெருமாள் பார்க்குவான். எப்போ ஒரு அகங்காரம் என்றது வருது. அகங்காரம் எப்படின்னா அகங்காரம் எப்படின்னா தற்கொலைக்கு சமம். ஒரு வாட்டி திரௌபதி தேவி என்ன பண்றா, உள்ள அந்த புறத்துல இருக்கிறா. உபபாண்டவனா இருக்கக்கூடிய அர்ஜுனன் உள்ள வரா, உள்ள பிரவேசம் ஆயிட்டு திரௌபதி கிட்ட பேசிட்டு இருக்கா. திரௌபதி வந்து முகத்தை இப்படி சுரிச்சு வச்சுக்கிறா. என்ன திரௌபதி, என்ன கோவம் உனக்கு என் மேல? என்ன இல்ல, இந்த கர்ணனை இன்னும் சாகடிக்கலையே, கர்ணன் எப்ப சாகடிப்பீங்க அண்ணன் தம்பிங்க நீங்க கேட்கும் பொழுது பேசிட்டு இருக்கா. ரெண்டு ஒரே இல்லாத ஒரு திருப்பிய பார்த்தா உள்ள வரமாட்டார். என்ன பண்றார் தர்மராஜா, ஆக்ஞையே கேட்காம எக்ஸ்கியூஸ் மீ கூட இல்லாத உள்ள பிரவேசம் வந்துடுறார். உள்ள வந்துடுறார், அந்த புறத்துல வந்துடுறார். வந்துட்ட உடனே ரெண்டு பேரும் திகைச்சிடுறாங்க. பேசிட்டு இருக்கிற இடத்துல ஒரு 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 டீசன்சி இல்லாம உள்ள வந்துட்டாரு. உள்ள வந்துட்ட பிறகு வந்த அண்ணன் என்ன பண்றாரு,
ஸ்ரீ லக்ஷ்மி பிரசன்ன லக்ஷ்மி வெங்க வெங்கட்ரமண சாமி திருக்கோவில் ಕೆಜಿಎಫ್ ಮೊದಲಿಯಾರ್ ಸಂಘದ தொண்ணூறாவது வருஷம். இவ இந்த வருடம் மிக சிறப்பாக திருவிழாவை நடத்தி கொடுக்குமாறு மக்களை ஆவலுடன் எதிர்பார்த்து கேட்டுக்கொள்கிறோம். இன்று காலை ஆ ஏழு மணி அளவில் அபிஷேகமும் எட்டரை எட்டு மணி அளவில் தண்டி பூஜை நடந்தது. மதியம் மகா மங்களாரத்தி சிறப்பு பூஜை ஒரு மணி அளவிலும், சாயங்காலம் ஆறு ஆறு மணி அளவில் பரதநாட்டிய ப்ரோக்ராமும் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் மற்றும் எட் ஏழு ம ஏழு முப்பது மணி அளவில் புகழ்பெற்ற த தமிழக சீர்காழி கோவிந்தராஜன் பக்தி பாடல் அவருடைய மகனுமான சிவசிதம்பரம், டாக்டர் சிவசிதம்பரம் அவர்களால் இன் இன்னிசை க இன்னிசை ப- பக்தி பாடல் கச்சேரி கோயில் பிரகாரத்தில் நடக்க இருப்பதால் மக்கள் ஆவலுடன் வந்து எல்லாம் கலந்து கொண்டு த த- திருமால் பெருமை திருமாலுடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்லவும் என்று எல்லோரையும் வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
ನಮಸ್ಕಾರ. ಪುಷ್ಪ ಪಲ್ಲಕ್ಕಿ ಕಮಿಟಿಯವರಿಂದ ಕೆ ಜಿ ಎಫ್ ಪುಷ್ಪ
முதலியார் சங்கம்.
ಪುಷ್ಪ ಪಲ್ಲಕ್ಕಿ ಕಮಿಟಿಯವರಿಂದ ನಮಸ್ಕಾರಗಳು. ಆ, ಈ ಇವತ್ತು ನಮ್ಮ ಮೊದಲಿಯಾರ್ ಸಂಘದವರಿಂದ ಪುಷ್ಪ ಪಲ್ಲಕ್ಕು ಮೆರವಣಿಗೆ ಬ- ಮಾಡ್ತಾಯಿದ್ದೀವಿ. ಇದು ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಏನಂದರೆ, ಬೆಳಗ್ಗೆ ಏ- ಏಳು ಗಂಟೆಗೆ ಅಭಿಷೇಕ, ಒಂಬ ಎಂಟು ಮುಕ್ಕಾಲಿಗೆ ದಂಡಿ ಪೂಜೆ ಅಂತ ಮಾಡ್ತೀವಿ. ಮತ್ತು ಹನ್ನೆರಡುವರೆಗೆ ಮಹಾಮಂಗಳಾರತಿ ಇದೆ. ಸಾಯಂಕಾಲ ನಾಲ್ಕುವರೆಯಿಂದ ಭರತನಾಟ್ಯಂ ಪ್ರೋಗ್ರಾಮು ನಡೆಯಲಿದೆ. ಆ, ಏಳುವರೆಗೆ ನಮ್ಮ ಭಕ್ತಿಗೀತೆಗಳು ಆ, ದೇವಸ್ಥಾನದ ಆವರಣದಲ್ಲಿ ಆ, ಸೀರ್ಗಾಳಿ ಶಿವಚಿದಂಬರಂ ಅಂತ ಸೀರ್ಗಾಳಿ ಗೋವಿಂದರಾಜನ್ ಅವರ ಮಗ ಅವರಿಂದ ಭಕ್ತಿಗೀತೆಗಳು ನಡೆಯಲಿದೆ. ಆ, ನಮ್ಮ ಪುಷ್ಪ ಪಲ್ಲಕ್ಕಿ ಮೆರವಣಿಗೆ ಸ ರಾತ್ರಿ ಹನ್ನೊಂದುವರೆಗೆ ನಡೆಯಲಿದೆ. ತಾವೆಲ್ಲ ಬಂದು ಆ, ದೇವರ ಆಶೀರ್ವಾದ ಪಡ್ಕೋಬೇಕೆಂದು ನಮ್ಮ ಕಮಿಟಿಯವರಿಂದ ನಿಮಗೆ ಕೋರ್ಕೊಳ್ತೀವಿ ಕೋರ್ಕೊಳ್ತೀವಿ.
నీ జొట్ల ఎట్లా పోయేదా?